ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் பத்தாயிரரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல் தான் பார்க்க போகிறோம் அண்ட் அது மட்டும் இல்லை நண்பா நம்ம மொபைலோட பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன யார் யாருக்கு சூட் ஆகும் யார் யாருக்கு சூட் ஆகாது அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் சேர்த்து பார்த்துடலாம் ஸோ தட் உங்களுக்கு எந்த மொபைலை சூஸ் பண்ணலாம் எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற கிளியரான ஐடியான்றது கிடைக்கும் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா சப்போஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தவற விட வாய்ப்பு இருக்குது ஓகே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பா வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுஸ்மென்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் ஆகிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வே வேலை தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவையோ இல்ல வீடியோட இதுலயோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மி ஏ ஃபோர் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் ஐபிஎஸ்எல் பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் அப்ரெஷ் ரேட் அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ராய்ட் யூஎல் கேமரா செட்டப் இருக்குது ஃபைவ் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது வீடியோ ரெக்கார்டிங்னு வரும்போது டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோரெஸ் ஜென் டூ என்ற ஓரளவுக்கு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு ஃபைவ் ஜிபி அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பட் பாக்ஸில் நமக்கு முப்பத்தி மூணு வாட் வரும் எயிட்டின் வாட் மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ இருக்கு இருக்குது மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை இயர் ப்ளஸ்டர் இல்லை பட் டெடிகேட் எஸ்டி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வேரியண்ட்டாக எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆஃபர் டைமில் என்ன பிரைஸிங்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்டும் பார்க்கும்போது டிஸ்ப்ளே இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் தான் அண்ட் செல்ஃபி கேமரா ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லியாகணும் அண்டு ஆங்கிள் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ கொடுக்கல இது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு மொபைல் ஃபைவ் ஜி மொபைல் வேணும்னா ரெட்மி ஏ ஃபோர் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் இங்கேயும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஏர்டல் ஃபை ஜி இப்போதைக்கு சப்போர்ட் இல்லை ஜியோ ஃபைவ் ஜி மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது பட் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸில் ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணும் ஏர்டெல் நான் ஸ்டாண்ட் ஃபைவ் ஜி ச சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணோம் ஓகே இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துருப்பீங்க அண்ட் உங்களோட பட்ஜெட் என்னென்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க உங்களோட பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலை நீங்கள் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிசு இருக்கு அண்ட் ஐபிஎஸ் இப்ப நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டி நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒரு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிஎல் கேமரா செட் அப் அந்த ரெண்டு மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டா தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ வீடியோ தேர்ட்டி நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமெட் என்னோட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிரண்ட் பண்ணிருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பான் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செக்யூரிட்டி செக்யூரிவாங்களாம் ஆட்டோடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைல் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டூஎல் ஸ்டீரியோ ஸ்டீகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜிஎஓஹ் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபெண்டி எயிட் பிபிட்டு ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பேசுகிறீங்களா செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மென்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமரா உண்மை நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸும் இருக்கு சோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தாரா இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் செல்சிட்டிவ் பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஆகிட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் நைச் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கம்மி தான் ஸோ அவுட் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் நம்ப இருக்கும் என்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வாட்டர் ட்ராப் நாட்ச் கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் வாட்டர் ட்ராப் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சின் கொஞ்சம் அதிகமாக இருக்கு ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவாங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ மெகா பிக்சல் சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க எங்கள் பிரைமரி கேமரா சோனியோட சென்சர்னுப்பா சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க டென் பி பிவியோ தேர்ட்டி எஃப்எஸ் ஷூட் பண்ண முடியும் மெகா மெகாபிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயே நம்மளால டென் எயிட் பிவீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம் சர்பிரைசிங்லி கேமராட பெர்ஃபார்மன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் சோனியோட சென்சருக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது சூப்பரான இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணது குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சரசிங்லி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது இமேஜஸை அண்ட் செல்ஃபி கேமராட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்னஸ்ஸாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல நல்ல அவுட் தான் இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட லான்ச் பண்ணியிருக்காங்க இது ஒரு ஒரு வருஷம் பழைய ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென்டூ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ மல்டி டாஸ்கிங்கில் ஓரளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும் அண்டு லோ லோ கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் பட் இது கேமிங் ஃபோன் இல்லை நண்பா ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பன்னெண்டு ஃபைவ் ஜி பாய் சப்போர்ட் தந்திருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாம் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஹச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க அது யூஸ்லெஸ் தான் பதினெட்டு வாட்டில் மட்டும் தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவும் மாடேஜ் ஆகிருக்கேன் நான்பா டெடிக்கேட் எஸ்டி கார்ட்ஸ் ஆட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டூ ஜிபி ஜிபா பத்தாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துறேன் நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்து அதெல்லாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமரா பர்ஃபார்மென்ஸ் நல்லாவே இருந்தது அண்ட் மற்றபடி பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட கொடுக்க வேண்டியது பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில் பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது ஒரு பதினாறு மெகாபிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும் இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போகோ எம்சவனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லாயிருக்கு என்னென்ன நல்லா சொல்லிவிட்டு இதுவும் உங்களுக்கு மொபைல சூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும் ஓகே ஓகே நண்பா இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்ல குருல கிளஸ் த்ரீயால ப்ரோடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைன்னா சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் ஹச் ப்ளஸ் டிஸ்ப்ளே மோட்டர் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹோர் சஃபர்ஷேட் இருக்கு ஐபிஎஸ்எல்சரி பேனல் தான் டிஸ்பிளே இங்கே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்ம சொல்லியாகணும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே ஆங்கிள் சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் இல்லை ஒரு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டாவது கொடுத்துருந்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்கல ஏன்னா மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டுமே இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒன்னாவது கொடுத்துருக்கலாம்ன்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது பட் கொடுக்கல சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அன் டு டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு அண்ட் ஒரு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவாங்களாமா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கும்பொழுது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் ஹைப்ரிட் ஷிஸ்லா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால்பேட் மாஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜி வேண்டை பதினோராயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க ப்ரைஸ் ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோன்னு வரும்போது இதனோடய கேமரா பர்ஃபார்மென்ஸும் சொல்லலாம் அட்லீஸ்ட் பிரைமரி கேமராவும் நம்ம சொல்லலாம் செல்ஃபி கேமராவுமே இங்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இங்கே சூப்பராகவே இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் ஓகே மோட்டோனாவே நமக்கு க்ளீனான யூ கிடைக்கும் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஃபோர் வீடியோ ஆர் ஆங்கில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே மோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் இதுதான் உங்களோட பட்ஜெட்னா ரீசெண்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ரீசெண்டாக ஏதாவது பர்ஃபார்மன்ஸில் கேமராவில் ஏதாவது அப்கிரேட் டவுன் கிரேட் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட் லேக் கிளாஸ் த்ரீ க்ளாஸ் த்ரீயெல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைட் மோட்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்ட் டிஸ்பிளேனு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸ் ரெஃப்ரெஷ் யேட்டர்னு இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நேட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் நாட் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகாபிக்சல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க எஸ் ஓனாட் எயிட் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ் ஆனால் டென் வீடியோ தேர்ட்டி எஃபஸ்ட்டில் மட்டுந்தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் பி வீடியோ தேர்ட்டி எஃபஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாட்ராகன் ஃபோர் ஜென் ஏ இப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டர் இருக்குது ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா அஞ்சாயிரத்து முப்பது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் சிஸ்லா த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் அப்படியே ஜேக் அயர் பிளாஸ்ட் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியஸ் ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைசிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் ஏன்னால் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸை சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்ட் பர்ஃபாமன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஒய்டங்கில் சென்சாரும் ஃபோர் வீடியோ சப்போர்ட்டும் இல்லாதத ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக தான் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவோ பிளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம்

முக்கியமான ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்டான ஸ்கோர்னு மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு பாக்ஸ்லையும் சார்ஜ் இருக்கிறாங்க ஹைபிரிட் எஸ்சி ஸ்லாட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியா ஜாக்கி இல்ல பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்ட்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துருவேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எக்ஸாக்டான ப்ரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளே தான் நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தாராம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கேர்டு ஆம்ல டிஸ்பிளே இந்த பட்ச செக்மெண்ட்டுக்குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசென்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசென்ட்டாக மட்டும் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவா கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கேர்வ் டிஸ்பிளேவோட ஒரு மொபைல் வேணும்னு நினைச்சீங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லாக கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷ் இருக்குது ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கெல்லாம் கொடுக்கறதில்ல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஹேண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எய்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டேஜாக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவரலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்ட்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே இப்போ கிவ் இன்ஃபர்மேஷன் பத்தி பாத்திரலாம் ஜூன் மந்த் டுவெண்டி டுவெண்ட்டிலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப குறைவாத இருக்கு நம்ம சேனலோட நான் ஒரு வளர்ச்சி கண்டக்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாசம் ரெவியூ பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ஐம்பது ரெவனியூ எடுத்து அந்த ரெவன்யூலேஸ் பண்ணி நான் போறேன் அப்பாவது ரீச் வருவாங்க பாக்கிறதுக்காக அஞ்சு வருஷம் லட்சம் கூட வரல பிளே பண்ணக்காக தான் இந்த கண்டெக்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக்ஸ்கிரபர் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் வீடியோ லைக் பண்ணி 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 ஷேர் பண்ணிருக்கேன் பண்ணி சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தான் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெக்ட்டு இவ்வளோ தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்வே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எல்லா வீடியோலையும் இந்த கிவ்வே வேண்டியது நடக்கும் ஓகே அவ்வளோதான் நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைலில் எந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்